இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் திருவசனம். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் சந்தோஷமாக இருக்கிறீர்களா? தேவன் உங்களை காக்க, வழிநடத்த, காரியத்தை வாய்க்க பண்ண உங்களோடே இருக்கிறாரே, பின்பு ஏன் கலக்கம்? உங்களிடம்தான் இயேசு பேசுகிறார். நண்பர்களே, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்கிறார். தம்மிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று நம் அனைவரையும் அழைக்கிறார் இயேசு. அப்படி இருக்க முடியவில்லையே, என்னை சுற்றி உள்ள நம்பிக்கையற்ற சூழ்நிலையை பார்க்கும் போதெல்லாம் என் உள்ளத்தில் பயத்தைத்தான் உணருகின்றேன். குடும்ப சங்கடங்கள், பிள்ளைகளின் எதிர்காலம், பிசினஸில் வரும் தடைகள், உடல் நோயால் வரும் செலவுகள், வேலையில் உள்ள நிலையற்ற தன்மை, இவையெல்லாம் என்னை அழுத்துகிறதே என்கிறீர்களா? சுற்றி உள்ளதை மறந்துவிடுங்கள். இயேசுவின் முகத்தை பாருங்கள். இயேசு என்ன கூறுகிறார்? உங்கள் இதயம் கலங்க வேண்டாம் என்கிறார் இன்றைய வசனத்தின் மூலம் அல்லவா? ஒருமுறை இயேசுவும் அவருடைய சீடர்களும் கப்பலில் பயணம் செய்தனர். அப்போது பெரும் புயல் காற்று வீசியது. இயேசு உறங்கிக் கொண்டு இருந்தார். அப்போது பயங்கர புயல் காற்று வீசியது. கப்பலும் ஆட்டம் கண்டுகொண்டு இருந்தது. சீடர்கள் கலக்கம் அடைந்து பயந்து இயேசுவை எழுப்பி, ரபி, நாங்கள் மடிந்து போவதைப் பற்றி உமக்கு கவலை இல்லையா என்று கேட்டனர். இயேசு எழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை பார்த்து அமைதியாயிரு என்றார். அனைத்தும் ஓய்ந்து பெரும் அமைதி உண்டாயிற்றாம். இந்த சம்பவத்தில் இயேசுவும் அவர்களோடேதான் அதே கப்பலில்தான் இருந்தார். இருந்தாலும் சீடர்கள் நம்பிக்கை அற்றவர்களாய் கலக்கம் அடைந்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கேட்டார், ஏன் பயப்படுகிறீர்கள்? உங்களுள் நம்பிக்கை இல்லாமல் போனது எப்படி என்றார். அவர்களைப் போன்றுதான் இன்று நாம் இருக்கின்றோம். சந்தேக புத்தியோடு இருக்கின்றோம்.
பயப்படுகின்றோம், அதனால்தான் கலங்குகின்றோம். கலக்கத்தை எடுத்துவிட்டு சமாதானத்தை, நம்பிக்கையை விதைத்து விடுங்கள். இயேசு தான் உயிர்த்தெழுவேன் என்று பல முறை தன் சீடர்களுக்கு கூறியிருக்கிறார். இருப்பினும் உயிர்த்த ஆண்டவர் எம்மாவூஸ் போகும் வழியில் சீடர்களுக்கு தோன்றிய போது அவர்கள் பயந்தனர். என் கைகளையும் கால்களையும் பார், இது நானே இயேசு என்று காட்டினார். கலக்கம் வரும்போதெல்லாம் அதை ஜெபத்தாலும் மன்றாட்டாலும் மேற்கொள்ளுங்கள் என் நண்பர்களே. இயேசு உங்கள் எல்லா கஷ்டங்களையும் உங்கள் இதயத்திலிருந்து நிச்சயம் அகற்றி போடுவார். அவருக்கு ஏதாவது கடினமானதா? இல்லையே. இந்த எண்ணங்களோடு ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் தற்போதைய நிலையை குறித்த சந்தேகத்தை எடுத்து போடும், எங்களுக்கு உதவும், கைப்பிடித்து நடத்தும், இரக்கம் பாராட்டும், எங்கள் கூக்குரலை கேட்டருளும். எங்கள் இதயம் பயப்படாமலும் கலங்காமலும் இருப்பதாக. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.